بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وما من دابة في الأرض إلا على الله رزقها ويعلم مستقرها ومستودعها. صدق الله مولانا العلي العظيم. عن جابر رضي الله تعالى عنه نهى رسول الله صلى الله عليه وسلم عن كراء الأرض بالثلث والربع أو كما قال عليه الصلاة والتسليم. அல்லாஹுவின் நல்லருளும் ஈருலக நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் ஷஃபாஅத்தும் நம் எல்லோரின் மீதும் உண்டாகட்டுமாக. நம் எல்லோரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த சொர்க்கத்திற்கு தகுதியுள்ள மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கியருள் புரிவானாக. கண்ணியமிக்க முஃமினீன்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு ஜல்லஷானஹு வ தஆலா இந்த உலகத்தில் ஒவ்வொரு உயிருக்கும் அதற்கான ரிஸ்குகளுக்கு அல்லாஹ் பொறுப்பேற்றிருக்கிறான். எந்த உயிருக்கும் அதற்கான ரிசுக்குகள் எவ்வளவு என்பது அல்லாஹுவினால் நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ரிசுக்குகள் நிச்சயம் அது நம்மை வந்து அடையும். அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள், இன்ன நஃப்ஸன் லன் தமூத்த ஹத்தா தஸ்தக்மில ரிஸ்கஹா. எந்த ஒரு ஆத்மாவும் அந்த ஆத்மாவுக்கு வந்து சேர வேண்டிய ரிசுக்குகள் வந்து சேராமல் அவர்கள் மரணிப்பதில்லை, அவர்களுடைய ரூஹுகள் வாங்கப்படுவதில்லை. அது ஒரு மிடறு தண்ணீராக இருந்தாலும் கூட அது கொண்டு வந்து சேர்க்கப்படுகிறது என்கிற செய்தியை ஹதரத்து ஜிப்ரஹீல் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் என்னுடைய உள்ளத்திலே ஊதிவிட்டு சென்றார்கள் என்கிற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். ஆக எங்கிருந்தாலும் நம்மளுடைய ரிசுக்குகள் நம்மை வந்து சேரும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் அந்த ரிசுக்குகளை தேடுவதற்கு நாம் கொண்டு முயற்சிக்க வேண்டும். இந்த உலகத்திலே இறைவனுக்கு செலுத்த வேண்டிய கடமைகளுக்கு பிறகு நமக்கான ரிசுக்குகளை, பொருளாதாரத்தை இந்த உலகத்திலே பரவி சென்று நாம் தேட வேண்டும். ஃபைதா குதியத்தி ஸலாத்து ஃபன்தஷிரு ஃபில் அர்தி. நீங்கள் தொழுகை போன்ற காரியங்களை நிறைவு செய்துவிட்டால் பூமியிலே பறந்து விரிந்து சென்று வபுத்தகு மின் ஃபதுலில்லா, அல்லாஹினுடைய ஃபதுலை, அல்லாஹ் உங்களுக்கு வழங்கியிருக்கக்கூடிய ரிசுக்குகளை நீங்கள் தேடுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். நம்மளுடைய ரிசுக்குகளை தேடுவதற்கு பல வழிகள் இருந்தாலும் அதில் மிகச்சிறந்த வழி ஒரு வியாபார வழிமுறைகளாக இருக்கிறது. வியாபாரத்தின் வாயிலாக நம்மளுடைய ரிசுக்குகளை நாம் தேடிக்கொள்கிறோம். சிறு வியாபாரங்களிலிருந்து பெரும் பெரும் வியாபாரங்கள் வரைக்கும் மார்க்கம் நமக்கு அந்த ரிசுக்குகளை ஹலாலான முறையிலே தேடுவதற்கான வழிவகைகளை நமக்கு ஏற்படுத்தி தந்திருக்கிறது.
அதில் எந்த வகையிலும் நாம் அந்த வியாபாரத்திலே குறை செய்துவிடக்கூடாது, யாருக்கும் எந்த பாதிப்புகளும் இடர்களும் ஏற்பட்டுவிடக்கூடாது என்பதையும் நிபந்தனைகளின் வாயிலாக சங்கைக்குரிய ஃபுகஹாக்கள் நமக்கு கிதாபுகளிலே எழுதுகிறார்கள். அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பல வணிக வியாபாரங்களிலே ஈடுபட்டிருக்கிறார்கள். அந்த வியாபாரத்தினுடைய முறைகளிலே சில நிபந்தனைகளை விதித்திருக்கிறார்கள். வாங்குபவர்கள் பொருளை வாங்குபவர்களுக்கும் விற்பவர்களுக்கும் இடையிலே எந்த ஒரு பாதிப்பும் ஏற்படாத வகையிலே சில நிபந்தனைகளை நமக்கு ஏற்படுத்துவார்கள். வாங்குபவர்கள் விற்பவர்கள் இரண்டு பேருக்கும் இடையிலே மனப்பொருத்தம் என்பது இருக்க வேண்டும் என்று சொல்லுவார்கள். அதுபோன்று அந்த பொருட்களை பார்த்து நாம் உறுதி செய்து வாங்க வேண்டும் என்று சொல்வார்கள். அந்த பொருட்களை பயன்படுத்துவதற்கு மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டதாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். இப்படிப்பட்ட நிபந்தனைகளுக்கு இடையிலே நாம் விற்பனை செய்கின்ற அந்த பொருட்கள் அதற்கான விலைகள் என்ன என்பதை தெளிவாக அதில் சொல்லப்பட்டிருக்க வேண்டும் என்றும் சொல்வார்கள். அதில் விலைகள் என்பது அறியப்படாமல் இருக்கக்கூடாது. நீங்கள் வாங்கிட்டு போங்க, பிறகு பார்த்து கொள்ளலாம் என்று நாம் சொல்ல முடியாது. ஒரு பொருளுக்கான விலைகள் என்ன என்பது இரண்டு பேர்களுக்கும் இடையிலே தெளிவான முறையிலே அது அறியப்பட்டிருக்க வேண்டும் என்று மார்க்கம் நமக்கு சொல்கிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, குறிப்பாக இன்றைக்கு நாம் பார்க்கிறோம், நம்மிடத்திலே நிலபுலங்கள் இருக்கிறது, விவசாய நிலங்கள் இருக்கிறது. அந்த விவசாய நிலங்களை நாம் குத்தகைக்கு நாம் பிறருக்கு கொடுக்கிறோம். அதில் விவசாயம் செய்வதற்கு, பயிரிடுவதற்கு நாம் அதை நாம் பிறரிடத்திலே கொடுக்கிறோம். நடைமுறையிலே உள்ளது தானே. நம்மிடத்திலே செல்வங்கள் நிலபுலங்கள் இருக்கும், ஆனால் நமக்கு விவசாயம் செய்வதற்கு நமக்கு பழக்கம் இருக்காது. பலரிடத்திலே விவசாயம் செய்வதற்கான அந்த தகுதி அவர்களுக்கு இருக்கும், ஆனால் அவர்களிடத்திலே நிலபுலங்கள் செல்வங்கள் இருக்காது. இது போன்ற இருவரின் தேவைகளை அனுசரித்து நீங்கள் தங்களுடைய நிலங்களை பிறரிடத்திலே நீங்கள் ஒப்படைத்து பயிர் போன்ற வியாபாரம் அந்த முறைகளை நீங்கள் செய்து கொள்ளலாம் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த வழிமுறைகளை நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள். ஹைபர் யுத்த களத்திலே கிடைத்த அந்த நிலங்களை யூதர்களிடத்திலே ஒப்படைத்து குறிப்பிட்ட பயிரை இந்த நிலத்திலிருந்து நீங்கள் செய்ய வேண்டும், பயிர் செய்ய வேண்டும், விவசாயம் செய்ய வேண்டும், அதிலிருந்து விளைச்சலில் கிடைக்கக்கூடிய பாதியை எங்களுக்கு நீங்கள் ஒப்படைக்க வேண்டும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதில் இருக்கக்கூடிய அது நிபந்தனைகளை தெளிவாகவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். இப்படி நாம் நிலங்களை குத்தகைக்கு பிறருக்கு நாம் விடுகிற போது அதிலே யாருக்கும் பாதிப்பு ஏற்படாத வகையிலே தெளிவான முறையிலே அந்த நிபந்தனைகள் சொல்லப்பட்டிருக்க வேண்டும். அது நிபந்தனைகள் எந்த வகையிலும் மீறப்பட்டு விடக்கூடாது என்பதில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு இது போன்ற ஹதீஸ்களை எடுத்துரைக்கிறார்கள்.
அதற்கு உசைது பின் லுஹைர் என்கிற ஒரு சஹாபி பனு ஹாரிசா அப்படிங்கிற ஒரு சமூகத்தை சந்தித்து சொல்வார்கள், யா பனி ஹாரிசா தஹலத் அலைக்கும் முசீபா, உங்களுக்கு சோதனை வந்துவிட்டது என்று சொல்வார்கள். இவ்வளவு காலம் நீங்கள் உங்களுடைய நிலங்களை குத்தகைக்கு கொடுத்து அதில் இருக்கக்கூடிய விளைச்சல்களில் மூன்றில் ஒன்று, நான்கில் ஒன்று என்று நீங்கள் பொத்தாம் பொதுவாக நீங்கள் அதிலிருந்து லாபத்தை பெற்று வந்தீர்களே, அதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்திருக்கிறார்கள். நஹா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் கிராஇல் அர்தி பிஸ்ஸுலுத்தி வர் ருபஇ. அந்த நிலத்தை இப்படி மூன்றில் ஒரு பங்கு விளைச்சலில் கிடைக்கக்கூடிய அந்த விளைச்சலில் நான்கில் ஒரு பங்கு என்று ஒரு பொதுவான முறையிலே தெளிவில்லாமல் ஒரு மூடலான ஒரு முறையிலே லாபத்தை பெறுவதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடை செய்திருக்கிறார்கள் என்கிற செய்திகளை சஹாபாக்களுக்கு எடுத்துரைப்பார்கள். சங்கைக்குரிய பெருமக்களே, இன்றைக்கு நாம் அது போன்ற ஒரு கொடுக்கல் வாங்கல் நமக்கு இடையிலே அந்த நடைமுறைகள் இருந்து வருவதை நாம் பார்க்க முடிகிறது. அதுபோன்ற கொடுக்கல் வாங்கல்களின் போது நாம் அதிலே நிபந்தனைகளை விதிக்கிற போது விவசாயம் செய்கிற விவசாயிகளுக்கு எந்த பாதிப்புகளும் ஏற்படாத விதத்திலே நாம் அதில் நிபந்தனைகளை ஏற்படுத்த வேண்டும். ஒரு குறிப்பிட்ட நிலத்திலிருந்து இந்த விளைச்சல்களை எங்களுக்கு நீங்கள் தர வேண்டும் என்று நாம் நிபந்தனை இடக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட நிலத்திலே அது விளையாமல் போகலாம், அல்லது அதில் விளைச்சல்கள் அதில் குறைவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அதிலே ஒரு சிலர்கள் பாதிக்கப்படுவதற்கான சூழல்கள் இருக்கிறது. அதனால்தான் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இது போன்ற ஹதீஸ்களை குறித்து சொல்லும் பொழுது மிக தெளிவாகவே சொல்வார்கள், இன்கான லஹு அர்துன், யாருக்காவது அது போன்ற நிலப்புலங்கள் மேல் மிச்சமாக நம்மளுடைய தேவைகளுக்கு போக, நம்மளுடைய உணவு தேவைகள், நம்மளுடைய பொருளாதார தேவைகள் போக மேல் மிச்சமாக இருந்தால் ஃபல் யஸ்ரிஅஹா, அவருக்கு விவசாயம் தெரிந்தால் அவருக்கு விவசாயம் செய்யட்டும், அல்லது வயுஸ்ரிஅஹா, விவசாயம் தெரிந்தவர்களிடத்தில் அதை விவசாயம் செய்து கொள்வதற்கு ஒப்படைத்து விடட்டும். அவுல் யம்னஹா, அல்லது அவர்களிடமிருந்து எதையுமே பெறாமல் அவர்களுக்கு அவர் மணிஹாவாக ஒரு கொடையாக நீங்கள் அதை அளித்து விடுங்கள். அப்படி இல்லை என்று சொன்னால் ஃபல் யும்சிக்ஹா, அதை எதுவும் செய்யாமல் நீங்கள் விட்டு வைத்து விடுங்கள் என்று சொல்வார்கள். ஆக பிறருக்கு பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே, நஷ்டங்களை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே உங்களுடைய நிலங்களை பிறரிடத்திலே நீங்கள் ஒப்படைப்பதிலே அதில் பெரிய பரக்கத்துகள் இல்லை என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உம்மத்திற்கு போதிப்பதை நாம் பார்க்க முடிகிறது. பல சஹாபாக்களுடைய அந்த வயல்கள் நிலங்களை கடந்து போகிற போது விசாரிப்பார்கள், இது யாருக்குரிய நிலங்கள், இது இன்னாருக்குரிய நிலம்தானே, நல்ல முறையிலே விவசாயங்கள் செய்கிறார்களா என்று விவசாய கே விசாரிக்கிற போது சொல்லுவார்கள், நிலம் அவருக்குத்தான் சொந்தம், ஆனால் வேறொரு இடத்திலே ஒப்படைத்திருக்கிறார், இதிலிருந்து விளைச்சலிருந்து லாபத்தை அவர் பெற்றுக்கொண்டிருக்கிறார் என்று சொல்லும் பொழுது லவ் எம்னஹா, இதை அவர் மணிஹாக கொடுத்திருக்கலாமே, இதை அவர் கொடையாகவே கொடுத்திருக்கலாமே, அவர் நிறைய தேவைகள் நிறைந்தவராக இருக்கிறார், நல்ல வாழ்க்கையிலே ஒரு தன்னிலை பெற்றவராக இருக்கிறார், அவருக்கு பொருளாதார தேவைகள் என்பது அதுவா அவ்வளவாக இல்லை, இவர் அந்த விவசாயிகளுக்கு அதை கொடையாக தானமாகவே இந்த நிலத்தை கொடுத்திருக்கலாமே என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வதை நாம் பார்க்க முடிகிறது. சங்கைக்குரிய பெருமக்களே, நம்மளுடைய தேவைகள் அதிலிருந்து தான் உணவு தேவைகள் நிறைவேறுகிறது என்றிருந்தால் நாம் அந்த விளைச்சல்களிலே ஒரு குறிப்பிட்ட கிலோ கிராம்களை, ஒரு குறிப்பிட்ட மூடைகளை தெளிவான முறையிலே நாம் அவரிடத்திலே சொல்லி நாம் பெற்றுக்கொள்ளலாம். நமக்கு பொருளாதார தேவைகள் தன்னிறைவாக இருக்கிறது என்று சொன்னால் இது போன்ற நிலங்களை பயன்படக்கூடிய வகையிலே விவசாயிகளிடத்திலே நீங்கள் ஒப்படைப்பதிலே மிகச்சிறந்த பரக்கத்தும் இந்த சமூகத்தின் தேவைகளும் நிறைவேறுகிறது என்பதை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சுட்டி காட்டியிருக்கிறார்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு தந்த செல்வங்கள் இவ்வுலகத்திலே தேவை உள்ளவர்களுக்கும் அது நல்ல முறையிலே பயன்படக்கூடிய விதத்திலே நமக்கு இடையிலே பரிமாறிக்கொள்வதற்கும் கொடுக்கல் வாங்கல் செய்து கொள்வதற்கும் ரப்புல் ஆலமீன் தௌஃபீக் செய்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.